எங்களது புரட்சி அன்னியாரை முதலமைச்சராக்காமல் இந்த கூட்டம் ஒருபோதும் தூங்காது. உண்ணாமல் இருக்கும், உறங்காமல் இருக்கும். எங்களது அன்னியாரை அரியணையில் அமற்றும் வரை, எங்களது கேப்டனின் லட்சியத்தை நிறைவேற்றும் வரைக்கும், தமிழகத்தின் தங்கத்தட்டில் தாளாட்ட வேண்டும் என்று சொன்ன எங்களின் கேப்டனின் கனவுக்காக நாங்கள் முழுமையாக பாடுபடுவோம், உறுதியளிப்போம். இந்த கூட்டம் உறங்கா கூட்டம், முரசு கூட்டம், விஜயபிரபாகரனின் இளைய கூட்டம். ஒருபோதும் 2026இலே எந்த கட்சியும் நம்மளை பார்த்து இப்பவே பயங்கரமாக பயப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று 26இலே நமது கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். உள்ளம் தேடி இல்லம் நாடி என்கிற கூட்டம் இமாலய கூட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. 26இல் முரசு ஆட்சி, 26இல் எங்கள் புரட்சி அன்னியாரின் ஆட்சி, எங்கள் கேப்டனின் ஆட்சி. எங்களது புரட்சி அன்னியாரை முதலமைச்சராக்காமல் இந்த கூட்டம் ஒருபோதும் தூங்காது. உண்ணாமல் இருக்கும், உறங்காமல் இருக்கும். எங்களது அன்னியாரை அரியணையில் அமற்றும் வரை, எங்களது கேப்டனின் லட்சியத்தை நிறைவேற்றும் வரைக்கும், தமிழகத்தின் தங்கத்தட்டில் தாளாட்ட வேண்டும் என்று சொன்ன எங்களின் கேப்டனின் கனவுக்காக நாங்கள் முழுமையாக பாடுபடுவோம், உறுதியளிப்போம். இந்த கூட்டம் உறங்கா கூட்டம், முரசு கூட்டம், விஜயபிரபாகரனின் இளைய கூட்டம். ஒருபோதும் 2026இலே எந்த கட்சியும் நம்மளை பார்த்து இப்பவே பயங்கரமாக பயப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று 26இலே நமது கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். உள்ளம் தேடி இல்லம் நாடி என்கிற கூட்டம் இமாலய கூட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. 26இல் முரசு ஆட்சி, 26இல் எங்கள் புரட்சி அன்னியாரின் ஆட்சி, எங்கள் கேப்டனின் ஆட்சி.